ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பின் பிரியமே நான் உன்னை தனித்திருக்க இல்லை அநேகர் உன்னை சூழ்ந்து இருக்கலாம் ஆனால் நான் மட்டுமே நீ உன்னுள் மறைத்து வைத்த கண்ணீரை கண்டேன் நீ எதை நினைத்து பயம் கொள்கிறாயோ அதை உனக்கு நான் நிகழ விட மாட்டேன் ஒரு அதிசயத்தை வெகுவிரைவில் உனக்காக நான் நிகழ்த்த உள்ளேன் குழந்தையே இதை கேட்கும் முன் உன் மனதை ஒருநிலைப்படுத்திய பிறகு கேள் அப்போதுதான் உனக்கு ஒரு தெளிவு பிறக்கும் உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள் அவர்களை பற்றி கவலைப்படாதே நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள் அதையும் பெரிது செய்யாதே நீ என்னதான் நல்லது செய்தாலும் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள் உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் போ ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் குழந்தையே ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள் தனித்தனி பிறவிகள் தனித்தனி ஆண்மாக்கள் அவர்களுக்கு என்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும் குணங்களும் இருக்கும் அதன் வழியில்தான் அவர்களின் பயணமும் இருக்கும் அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே புரிய வைக்க மட்டும் முயற்சி செய் அவர்கள் போகும் வரை போகட்டும் ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு உன்னிடம்தான் திரும்ப வருவார்கள் அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும் அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும் அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது இதுதான் வாழ்க்கையின் தத்துவ உண்மை அவர்களது எண்ணங்கள் என்னவோ அதே போலத்தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும் அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும் பேரன் பேத்திகளாக இருந்தாலும் எந்த உறவாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி இதை நீ மாற்றியமைக்க முடியுமா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார் பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே அவர்களுக்கு அனுபவம் தான் குரு அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்தி கொள்வார்கள் அதுவரை நீ பொறுமையாக இரு என் குழந்தையே செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார் தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து கொள்ள நீ பழகிக்கொள் நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கின்றோம் அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ இருக்கிறதோ அதைதான் செய்து கொண்டிருக்கிறோம் அதை தவிர நாம் வேறு எதையும் செய்து காட்ட முடியாது எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன் என்னை ஏமாற்றிவிட்டார்கள் என்று புலம்பிக் இருக்காதே கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறார் கடவுள் அதேபோல இயற்கையின் சுபாவங்களைப் போல மனித இயற்கையின் சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும் நீ உன்னை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்து கொண்டு வாழ பழகிக்கொள் அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கும் ஒரு அனுபவம் கிடைக்கும் அதை வைத்து உன்னையும் நீ திருத்திக் கொள்ளலாம் இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள் அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே உன் இன்ப துன்பத்திற்கு பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்து இருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னோடு சேர்ந்தே பயணிப்பார் அப்படி அது நடந்துவிட்டால் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார் நீ பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக்கொள் மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள் என் தங்கமே உன் கண்ணீரும் உன் கவலையும் உன்னை பலவீனமாக காட்டிவிடும் அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப்போவது இல்லை எப்படி இருந்தாலும் நீதான் அந்த சுமையை சுமந்தாக வேண்டும் அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று சுமப்பது உனக்கு சிரமமில்லாமல் இருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ வைக்கும் என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள் குழந்தையே இந்த பக்குவத்தை அடைந்துவிட்டால் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும்